குட்டி மேல கொட்டி கொண்டாடு, பச்சை மலை கிளிய போல பறந்து பறந்து கொண்டாடு.
வாகை சூடும் நேரத்தில் மனிதர்களை வாழும் போதே கொண்டாடுவோம்.
கொண்டாடு கொண்டாடு, குட்டி மேல கொட்டி கொண்டாடு, பச்சை மலை கிளிய முடிய முடிய விளையாடுங்க, முடிய முடிய சுத்தி போடுங்க, தெருக்க தெருக்க கொடி கொட்டுங்க, பறந்து பறந்து பறை கொட்டுங்க, மலையில் மலையில் பிறந்த மாணிக்கம் நாங்க.
ஆஸ்திரேலிய கம்பன் கழகம் மாண்புடன் வழங்கும் ஆடல் வேள்வி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. தென்னிந்தியாவில் இருந்து வருகை தரும் உலக புகழ் பரத கலைஞர்கள் பாஷ்வநாத் உபாத்யை, ஸ்ருதி கோபால், ஆதித்யா பி வி மற்றும் பிரத்யேக ஒளி அமைப்பாளர் கீர்த்தி குமார் இணைந்து அரங்கேற்றும் பரதநாட்டிய நிகழ்வு இந்தியாவின் பல மாநிலங்களிலும் அமெரிக்கா, கனடா, ஜெர்மனி, இத்தாலி போன்ற நாடுகளிலும் பல அரங்கங்கள் கண்டு பாராட்டுகளை பெற்ற ஆபா மற்றும் நாகமண்டலா எனும் இருபெரும் பரதநாட்டிய படைப்புகள் முதன்முறையாக சிட்னியில் அரங்கேறவுள்ளன. அனைவரையும் அன்போடு வருகையில் அழைக்கின்றனர் ஆஸ்திரேலிய கம்பன் கழகத்தினர். எதிர்வரும் மார்ச் மாதம் சனிக்கிழமை பதினைந்தாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணிக்கு Penrith John Sutherland Q theatre மண்டபத்தில் ஆடல் வேள்வி. சிற்றுண்டிகள் உட்பட தனிநபருக்கான நுழைவுச் சீட்டுகள் எழுபத்தைந்து, தொண்ணூறு மற்றும் நூற்று பத்து டாலர்களில். மேலதிக விவரங்களுக்கு ஜெயராம் சைபர் நான்கு மூன்று இரண்டு ஏழு ஒன்பது ஆறு நான்கு இரண்டு நான்கு. உலக புகழ் கலைஞர் ஸ்ரீ பாஷ்வநாத் உபாத்தியே அணியினரின் ஆடல் வேள்வி.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். சிட்னியில் வார வாரம் பல நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவற்றில் சிலது மனதை ஈர்த்து விடுகின்றது. அப்படி மனதை ஈர்க்கும் ஒரு நிகழ்வு தான் இந்த ஆடல் வேள்வி. மிக விரைவில் சிட்னி அரங்கத்தில் நடை மேடையேற இருக்கின்றது. அந்த நிகழ்வு பற்றிய தகவல்களை தருவதற்கு நிலைய கழகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் மாதுமை சாரங்கன். இவர் இவரை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். பல தடவைகள் எமது வானொலியில் கல கலந்து கொண்டு தனது கருத்துக்களை பர பரிமாறிக்கொண்டிருக்கின்றார். பாடசாலையில் அறிந்திருப்பீர்கள், கம்பன் கழகத்தின் ஒரு தூணாக இருக்கின்றார். இப்படி அவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்போது நாங்கள் அவரை பற்றி, அவருடன் இதை பற்றி மேலும் உரையாடுவோம். நிகழ்ச்சியை பற்றி மேலும் தெரிந்து கொள்வோம். வணக்கம் மாதுமை, சொல்லுங்கள் இந்த ஆடல் வேள்வியை பற்றி.
வணக்கம்.
இந்த இந்த முறை என்ன வித்தியாசமாக அந்த ஆடல் வேள்வியில் இருக்கிறது, என்ன வித்தியாசமாக நடைபெற இருக்கிறது என்பதை பற்றி கூறுங்கள்.
ஆம், ஆம் நிச்சயமாக. ஆம், ஆடல் வேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நிகழ்வு வந்து வருகின்ற சனிக்கிழமை அ, பதினைந்தாம் திகதி மார்ச் மாதம் அ, பென்ரித்தில் இருக்கின்ற கியூ தியேட்டரில் இடம்பெற இருக்கின்றது.
அ இந்த நிகழ்ச்சி மற்ற எங்களுடைய முந்தைய ஆடல் வேள்விகளை விட சற்று வித்தியாசமாக இருக்கின்றது இரு வழிகளில் என்று சொல்லலாம். முதலாவது வந்து இந்த ஒரு ஆடல் வேள்வியில் நாங்கள் இரண்டு நடன தயாரிப்புகளை அ காண இருக்கின்றோம். அதாவது ஆபா, நாகமண்டலா என்பவைதான் அந்த இரண்டு நடன தயாரிப்புகள். அ இவற்றை எங்களுடன் வழங்குவதற்காக எங்களுக்கு வந்து இந்தியாவிலிருந்து ஸ்ரீ பாஷ்வநாத் உபாத்யே அவர்களும், அவருடன் இணைந்து அ ஸ்ரீமதி ஸ்ருதி கோபால் மற்றும் அ ஸ்ரீ ஆதித்யா அவர்களும் வந்திருக்கின்றார்கள். இவர்கள் மூவருமே நடன கலைஞர்கள். அ இதில் என்ன சிறப்பு என்று சொன்னால், இவர்கள் மூவருடன் இணைந்து அம் கீர்த்தி குமார் அவர்களும் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். இவர் வந்து ஒளி அமைப்பிற்காக இணைந்திருக்கின்றார். அ இந்த அ நடன அமைப்புக்கு அ இந்த ஒளி அமைப்பு மிகவும் முக்கியமாக இருக்கின்றதனால், இந்தியாவில் இருந்து அதற்கான ஒரு கலைஞரும் எங்களுடன் இணைவது இதுதான் முதல் தடவை. ஆகவே இது ஒரு மிகவும் அ சிறப்பான ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சியாக இருக்கும் அ என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
நடன கலைஞர்கள் மாத்திரமல்லாமல் இசைக்கலைஞர்களும் வந்திருக்கின்றார்களா? இல்லை நடனம் மட்டும்தான்?
அ நடன கலைஞர்கள் மட்டும்தான் வந்திருக்கிறார்கள். ஆமாம்.
ம்ஹ்ம். ஆம், எவ்வளவு நேரம் ஆரம்பமா ஆரம்பமாகி ம- முடிவுவதற்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்? எத்தனை மணிக்கு சரியாக ஆரம்பமாகும் என்பதை பற்றி கூறுங்கள்.
ஆம். இந்த நிகழ்ச்சி வந்து அ இரண்டு பிரிவாக இருக்க அ நடைபெறப் போகின்றது. அதாவது முதலில் அ இந்த அம் ஆபா அ அ நடன தயாரிப்பு நடைபெற்று, அதற்கு பிறகு ஒரு சிறிய இடைவேளை அ விடப்பட்டு, அ அதிலே அ இலவசமாக சிற்றுண்டிகள் வழங்கப்படும். அதனைத் தொடர்ந்து அ இந்த நாகமண்டலா அ நிகழ்ச்சி இடம்பெற அ இருக்கின்றது.
ம்ஹ்ம். அதாவது வெளியூர் கலைஞர்கள் மாத்திரம் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளுகின்றார்கள். அப்படித்தானே?
நி நிச்சயமாக.
ம்ஹ்ம்.
ஆமாம்.
அ இங்கு நடனம் அ பயிலுகின்ற மாணவர்களுக்கு இது எந்த விதத்தில் உதவியாக இருக்கும் என்பது பற்றி உங்களுக்கு அந்த நடனத்தை ப நீங்கள் நடன கலைஞர். ஆகவே உங்களுக்கும் அதை பற்றி கொஞ்சம் தெரியும் என்பதனால் அதை பற்றி கூறுங்கள்.
அ நிச்சயமாக. அ இந்த அ இந்த இரண்டு நடன தயாரிப்புகளும் அ இந்தியாவில் பல மாநிலங்களில் அ மேடையேற்றப்பட்ட நடன தயாரிப்புகள். போன்ற பல நாடுகளில் இவர்கள் இதனை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆஸ்திரேலியா இதுதான் முதல் தடவையாக முதல்வராக கம்பன் என்பது வந்து ஒரு கிராமிய கதையை வைத்து எடுத்த இருக்கின்றது. அது வந்து நாகமண்டலா வந்து அ ஒரு பெண் அவர்களுடைய உணர்வுகளை பற்றி ஒரு சற்று கிராமிய, அதனாலே அது கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமிய சாயலை வைத்து அ எடுத்திருக்கிறது. நான் இதை பற்றி கதைத்த வகையில் எனக்கு இதுவரை நாடகம் நாட்டிய முதலே பார்த்திருந்த ஒரு ஒரு நடன கலைஞர். அவர் மீண்டும் இந்த அ நிகழ்ச்சிக்கு வருகின்ற காரணம் அது அவ்வளவு நன்றாக இருந்தது பார்க்க வேண்டும். அதே போன்று இலக்கியத்தில் கல்வி பயில இந்தியாவுக்கு சென்ற ஒருவரும் இதை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருந்தது. அவரும் குறிப்பிட்டிருந்தார், அது ஒரு மிகவும் வித்தியாசமாக இருந்தது. அவர்கள்.